நம்ம இங்கே நேற்று ஒரு இடம் தங்கிட்டு இருந்தோங்க. நான் இன்னைக்கு ஒரு இடம் கண்டுபிடிச்சிருக்கேன். நம்ம அங்கே தான் போகிறோம். வாங்க எல்லாரும் சேர்ந்து போகலாம். ஆனால் அந்த இடம் தரமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டேன். பார்த்துட்டு ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபுல் வீடியோ போடணுன்னு ஆசையாக இருந்துச்சு. சரி அதான் உங்களையும் கூப்பிட்டு போகிறேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்குது. ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வீடியோ எடுத்துகிட்டு நான் ரிட்டர்ன் போயிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க தண்டனைக்காயிடும். என் புருஷன் என்னை விட்டுட்டு போயிடும் விட்டுட்டு போயிடுவார். அதாவது என்ன சொன்னார்னா தனியாக போகாதன்னு சொன்னார் இந்த இடத்துக்கு. சரிங்களா? ரீசன் இருக்குது. ரீசன் ஏன்னா நிறைய அட்டைப்பூச்சி இருக்குது, வழுக்க சான்ஸ் இருக்குது, அதுக்காக தனியாக வரவானா அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்ம தான் சொல்கிற பேச்சு கேட்கவே மாட்டோமே, கேட்டுட்டா உருப்பட்டுருவோமே. ம் தண்ணி மழை பெஞ்சு தண்ணி நிற்கிது தெரியுதுங்களா? மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. கொடைக்குள் மழை. கொடை பிடிச்சிக்கிட்டு ஃபோன் நனையாமல் உங்களுக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வீடியோ பண்ணுறேன். யாராச்சும் என்னை மதிக்கிறீங்களா? நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்களா? யாரும் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் உங்களுக்காக என் கடமையை நான் கரெக்டாக பண்ணுறேன். ஏன்னா நான் பார்த்த இடங்கள, நான் பார்த்து ரசித்த இடங்கள நீங்களும் பார்க்கணும்ல. ஃபுல்லாக இது ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. ஆனால் போகிறதுக்கு வழி படிக்கட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. சரியா? இங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வேறு வேறா வேறு வேறா பார்த்து போகணும். அதுதாங்க பிரச்சனை. இதோ அந்த இடத்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அங்கே தான் போயிட்டுருக்கோம். பார்த்து பார்த்து இதுதான் அங்கே முக்கியமே. எனக்கு இதெல்லாம் கூட பார்த்து இறங்கிடுவேன் அந்த படிக்கட்டு. அந்த கம்பியில் நடக்கிறதான் அல்ல இல்லை. நம்ம நீச்சலாம் தெரியாதா? தண்ணி ஐஸ் தண்ணி மாதிரி இருக்குமா? போனால் அதிலே வரைச்சி ஒரேடியாக போய் சேர வேண்டியதுதான். அதுதான் பயம். ஓகேவா? வா, இங்கேருந்து இப்போ இந்த இடத்த பார்க்குறீங்களா? செம்மையாக இருக்குல்ல? இன்னும் நான் உங்களுக்கு அங்கே கீழே இறங்கிட்டு அங்கேருந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் எனக்கு. இன்னும் சர்ப்ரைஸ்லாம் நிறைய இருக்குது.
பாருங்க, ரெட் கார்பெட்டில் நடக்கல, நான் க்ரீன் கார்பெட்டில் நடக்கிறேன். செம்மையாக இருக்குது. வாவ் அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க இந்த இடத்த அப்படியே இங்கேருந்து வியூ பாருங்க, சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இன்னும் நான் அங்கே போகிறேன், அங்கே போய் காட்டுறேன். அப்படியே அரௌண்ட் அப்படியே சுற்றி இங்கே பார்த்தா இது வந்து ஸ்டீம் ஸ்டீம் பாத்து பண்ணுவாங்கள்ல, ஸ்டீம் பாத்துக்கு இங்கே வந்து கிரில்லுக்கு தந்தூரி பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள் கிரில்லுக்கு டெம்பரேச்சரோட வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே உட்காந்து வியூ வேடிக்கை பார்க்கறதுக்கு, இங்கே உட்காந்து வியூ வேடிக்கை பார்க்குற மாதிரியா இருக்குது. இங்கே பாருங்க, இங்கேருந்து இவ்வளோ தான் தண்ணிக்கு கேப்பு. கொய்யால மூந்தோம் தேற மாட்டோம். செம்மையாக இருக்குல்ல. ஆனால் இந்த இடம் மழையில் நனைஞ்சு போய் வெயிலில் காஞ்சி போய் அப்படியே விட்ருவாங்க போல் சோஃபாலாம். இங்கே பாருங்கள் இடம், இங்கேருந்து வாவ் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த டோர் திறக்க போகிறோம். என்னடா திறக்க வரல, ஆ திறந்துட்டோம். கொடையை உள்ள வச்சுட்டு போவோம். ம் இங்கே பாருங்கள், இதை வந்து இந்த கட்டை வந்து எதுக்குன்னா உள்ளே எரிய வைக்கிறதுக்கு. இது ஒரு டோரு, இங்கே ஒரு டோரு, இங்கே ஒரு டோரு. ஸ்டீம் பாத்தில். ஸோ பாத்தை முடிச்சுட்டு வந்து நீங்கள் இங்கே உட்காந்துக்கலாம். ஸ்டீம் பாத்தை முடிச்சுட்டு வந்து இது வந்து கட்டை வச்சுருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு வந்து வாசனைக்கு இங்கே பாருங்கள் பாத்திரம் வச்சுருக்காங்க. ஃப்ளேவர் ஊற்றி நீங்கள் என்ன ஃப்ளேவர் வேணுமோ ஊற்றி சென்ட்டு மாதிரி வாசனைக்கு வச்சுக்கலாம் உள்ளே. இது இருக்குல்ல, இந்த திங்கு இருக்குல்ல, இதில் வந்து கட்டை போட்டு இங்கே பாருங்கள், ஆ இதில் வந்து கட்டை போட்டு எரிய வச்சுருவாங்க. அந்த எரி அந்த எரிஞ்சு வர இந்த கல் சூடில் இந்த இதில் தண்ணி ஊற்றி, இதோ இதில் தண்ணி ஊற்றி ஸ்டீம் பண்ணுவாங்க. இந்த ரூம் ஃபுல்லாக ஸ்டீம் ஆகும். ஸ்டீம் பாத். இந்த நானி படத்தில் அவனை ஒரு டப்பாக்குள்ளே உட்கார வச்சு ஸ்டீம் பண்ணுவாங்கல்ல, அப்போ ஈ வந்து தொல்லை பண்ணுமே, ஞாபகம் இருக்கா? அதே தான், அதே கான்செப்டு தான். ஆனால் இது சேஃபாக உள்ளே உட்காந்து பண்ணுற மாதிரி. இங்கே கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு எட்டு பேருக்கு உட்காரலாம். எட்டு பேர் நாலு பேருக்கு உட்காந்து ஃப்ரீயாக பண்ணிட்டு வரலாம் ஸ்டீம் பாத். இங்கே செம்மையாக இருக்கா? க்ரில் பண்ணி திருப்பி போடுறதுக்கு அந்த இதுலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். வாஷ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இருக்குது. ஓகேங்க, நான் இது இங்கேருந்து வியூ பார்க்க செம்மையாக இருக்கும். இங்கேருந்து உட்காந்து பார்க்கலாம், வியூ பார்க்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் நமக்கு அவ்வளோ பொறுமைலாம் கிடையாது. மழை பெய்யுது, என் ஃபோனை நாசமாகிடும். இங்கேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இதோட நான் இந்த வீடியோவை இந்த பிளாக்கை முடிச்சுக்கிறேன். நான் போகணும், சீக்கிரம் ரிட்டர்ன் போகலன்னா என்னை விட்டு போயிடுவாங்க. நான் டாட்டா பை பை சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.